இது விகார்டோட nextgen 1100 அப்படிங்கிற இன்வெர்டர் மாடலுங்க. இதில் எப்படி கனெக்ட் பண்ணணும், போக்குவரத்து டீட்டெயில்ஸ்லாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கடைசியில் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட்டுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு சார்ஜிங் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம். அதாவது இந்த இன்வெர்டரானது லோ பேட்டரி வந்து ஆஃப் ஆகி போயிட்டாலும் சார்ஜ் போடக்கூடிய வசதியானது இதில் இருக்குங்க. சரிங்க. இதில் வந்து சோலார் பவரையும் இன்புட்டாக கொடுக்கலாம், இபி பவரையும் இன்புட்டாக கொடுக்கலாம். ஹைப்ரிட் மாடல், வேற ஒன்றும் இல்லை. இதோட பேக் சைடில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன் நான். solar power எங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இதுதான் input supply, 230 volt supply, EB supply கொடுக்கறதுக்கான ஒரு இது. அது மேலே இருக்கிறது வந்து டக்க ஒரு ரீசெட் பட்டனு. இதில் பார்த்து சொன்னால் பேட்டரியோட ப்ளஸ் மைனஸு எப்பவும் போல் அவுட்புட் ஆடு சாக்கெட் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இந்த இடம் தான் முக்கியமானது. சோலார்லேருந்து வரக்கூடிய வயரை இங்கே தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். பாசிட்டிவ் நெகட்டிவை ரெண்டு சோலார் பேனலை ஒன்றா கனெக்ட் பண்ணி இதில் லிங்க் பண்ணலாம். அந்த வசதியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்வெர்டரானது, ஹைப்ரிட் இன்வெர்டரானது யார் யாருக்கெல்லாம் அதிகமான பவர் சப்ளை, அதாவது யூனிட் அதிகமாக வீட்டில் போயிட்டுருக்கு, பில் அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்ல பாருங்க, அவங்க மட்டும் நாட்டாக்க இந்த மாதிரி யூனிட் வாங்கி பயன்படுத்தலாம். கூடுதலாக சொல்ல போனாக்க இந்த மாதிரி யூனிட் வாங்கிட்டாக்க நான் தேவைப்பட்டால் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த வாய்ப்பானது இதில் கிடைக்கும். அதாவது சோலார் பவரை கனெக்ட் பண்ணணும்னு சொன்னாக்க தனியாக அதுக்கு ஒரு இன்வெர்ட்டர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, இதிலே கனெக்ட் பண்ணிக்கலாம். இது PWM model தான் இது. ரைட்டுங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முழுசாக படித்து பார்த்து வேறு வீடியோ போகிற நிறைய கதை சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த கதை மட்டும் போதும். ஓகேங்க. இது போன்று எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் காண்பதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.